வில்லுப்பாட்டுக்காரன் தந்தேன் தந்தேன் அப்படின்னு வரும் ஒரு பாட்டு.
உதடு ஒட்டாம பாடுறதுக்கு தான் ஃபேமஸ்.
எஸ் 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 அதாவது இந்த பாட்டுடைய ஸ்பெஷல் சொல்லணும் அப்படின்னா உலக சினிமா வரலாற்றிலேயே அப்படின்னு தான் சொல்லணும். எந்த மொழியில வேணா இது வரைக்கும் எத்தனையோ பாடல்கள் வந்திருக்கும். அதுல உதடு ஒட்டாமல் எழுதப்பட்டு வெளியான ஒரே பாடல் இந்த பாடல் மட்டும்தான், வில்லுப்பாட்டுக்காரன். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுடைய நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ஏழுல வெளிவந்த படம். அதாவது ராமராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து சினிமா துறைக்குள்ள வந்துட்டார், ஒரு சின்ன ரோல்ல நடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சாரு. எல்லாமே கிராமத்தை மையமாக வச்ச படம். எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி அவருக்கு கிராமத்துல ரசிகர்கள் அதிகம். தம் அடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரிலாம் நடிக்க மாட்டாரு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கக்கூடிய படங்கள்ல வந்து ஆபாச வசனங்கள் இருக்காது. கிராம மக்களை வந்து ரொம்ப உயர்வா காட்டுற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி நடிகர்கள் எல்லாம் இப்ப எங்கெங்க பார்க்க முடியுது?
ஆமா, எங்க போனாங்க அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருந்தாரு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால முத முதல்ல ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்கினது ராமராஜன் தான். ஆமா, ரஜினிகாந்த் கூட வாங்கல, அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ஒரு கோடி ரூபா கொடுத்தாங்க.
ஒரு கோடிப்பு நீ பார்த்த ஒரு கோடிப்பு அந்த மாதிரி.
ஆமா ஆமா, நான் பார்க்கல, எல்லாரும் சொன்னதுதான். ஸோ அப்படி ஒரு கோடி முதல்ல சம்பளம் வாங்கினவர் அவரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சாரு. அதுல பெரும்பாலான படங்களுக்கு இளையராஜா தான் மியூசிக். ஒரு பதினோரு படம் டைரக்ட் வேற பண்ணியிருக்காரு அவரு.
வாவ்.
அவர் வந்து ஒரு டைரக்டரும் கூட, தயாரிப்பாளர், பல முகங்கள் கொண்டவர். அரசியலையும் இருந்து பார்லிமெண்டத்துல எம்பியாலாம் ஆனாரு. ஸோ இந்த மாதிரி அவர் பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
ஓ.
அப்போ வந்து தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் வந்து அவருக்கு ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு மட்டும் அஞ்சு படம் ஆறு படம் ரிலீஸ் ஆச்சு. தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் அவருக்கு ரெண்டு படம் தான் ரிலீஸ் ஆச்சு. அதுல முதல் படம் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு கேட்டா புருஷன் அப்படிங்கிற ஒரு படம். அதுவும் கங்கை அமரன் டைரக்ஷன் தான். ஆனா ஸ்டோரி வினு சக்கரவர்த்தி, இளையராஜா இசை. இந்த படமும் கங்கை அமரன் டைரக்ஷன் தான். அந்த படம் வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அது ரிலீஸ் ஆகி கரெக்டா அஞ்சாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ஏழுல இந்த படம் ரிலீஸ் ஆகுது.